வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு தான் இருக்குது. 708வது குழுக்கள். சரிங்களா? இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா ஏ போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. இன்றைக்கி ஆல் போர்ட்லேயும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நமக்கு 2 நம்பருமே ஒரு அருமையான வின்னிங்க. நம்ம கொடுக்குறதே ரொம்ப சிம்பிளாக 4 நம்பர் தான் கொடுக்குறோம். இந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 31 இந்த மாதனுடைய கடைசி 5வது மாதத்தினுடைய கடைசி ட்ராவாக இருக்குது. இதில் காருண்யா தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே காருண்யாவில் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா 411 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதுக்கு முதல்ல வந்து நமக்கு காருண்யாவில் நமக்கு என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 616ன்னு ஆடினாங்க, 615. சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து 1ஆம் நம்பர் நமக்கு தொடர்ந்து வச்சுக்கிட்டே வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 629 இல்லையா, 629. இதில் நமக்கு 6ஆம் நம்பரு தொடர்ந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம மேலே வந்து 430. இது வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே நாலு ட்ராவுக்கு மேலே ஆடிட்டாங்க, 5 ட்ரா ஆடிட்டாங்க. இப்போ நமக்கு ஆடுறது வந்து நமக்கு பார்த்திங்கன்னா எத்தனாவது ட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 5வது ட்ரா ஆடுறாங்க. இந்த 5வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும்? 5 ட்ராவுமே நமக்கு பாருங்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு 430ன்னு கொடுத்தாங்களா, நெக்ஸ்ட் வந்து 629, அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா 615, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 411. இப்போ இந்த ட்ரா நமக்கு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது திரும்ப அப்படியே வைக்கிறாங்களா இல்லை வேறு மாதிரியான மாற்றி வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். காருண்யாவுடைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு தான் அதிகமான பெண்டிங் நம்பர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 15, 30, 72, 32 அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 1ஆம் நம்பர், இது 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 11. இப்போ நமக்கு எத்தனை நாள் இருக்குது? 1, 2, 3, 4, 5. 5 நம்பர் பி போர்ட்லேயும் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ 5 நம்பருங்கும் போது நமக்கு 10 நம்பரில் 5 நம்பரே பெண்டிங் நம்பர், மிச்சம் 5 நம்பர் மட்டும்தான் ஓடிட்டுருக்கு. மிச்சம் 5 நம்பர் அப்படியே நின்றுட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம். 5 நம்பர் மட்டும்தான் இப்போ புழக்கத்தில் இருக்குது. 5 நம்பர் எத்தனை, அதுலேயும் குறிப்பாக 8ஆம் நம்பர்லாம் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 73 நாள் ஆச்சு இன்னையோட. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டு வந்து நமக்கு 9 நம்பர் பி போர்டில் 32, ஏ போர்டில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் வந்து நமக்கு 30 நாளாக பெண்டிங், அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ட்ரா கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து போன வாரம் ஆடினாங்க இல்லையா நமக்கு 411 அப்படின்னு, அதே மாதிரி மறுபடியும் நமக்கு அதை பேஸை வச்சு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சேம் டைம் நமக்கு அந்த மாதிரி நம்பர்களும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு 780 சாரி 708 இல்லையா, 7 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர். அப்போ இதே கணக்கில் தான் நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் 2 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 5 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 21. அடுத்தபடி நமக்கு வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் 9. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் 2. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 3, சி போர்டில் 4, சாரி 10. சரிங்களா? 3, சி போர்டில் 10. அதே மாதிரி வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு அடுத்து அதுக்கு நம்ம ஆறாம் நம்பர் 7 ஏ போர்டில், பி போர்டில் 15, சி போர்டில் உங்களுக்கு 3. இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் இப்போ லேட்டஸ்ட்டு. சரிங்களா? 30ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் இதுதான். அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 15, பி போர்டில் வந்து 72, சி போர்டில் வந்து நமக்கு 0. இன்றைக்கி நமக்கு வந்து இருந்துச்சு எட்டாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பற்றி ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 32, சி போர்டில் வந்து நமக்கு 1. அடுத்து 0 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் நமக்கு 11. இதுதான் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர்லாம் கணக்கு வச்சு தான் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 20 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நாளையோட சேர்த்திங்கன்னா ஒரு பெண்டிங் நம்பர் 10 நாள் ஆச்சு. அப்போ நமக்கு 2 போர்டுமே அதுலேயும் பெண்டிங்காக தான் இருக்குது. அப்போ நீங்கள் சேர்த்திங்கன்னா அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு 14 10ங்கிறது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு 15 72ங்கிற 2 போர்டு தான் பெண்டிங். எல்லாமே ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரி, இப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, ரொம்ப சிம்பிளாக ஆடினாங்க. 948 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. அந்த 948க்கு எனக்கு தெரிஞ்ச ஏ போர்டு 5 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படின்னு அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9க்கு 5 ஆடலாம். 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா 9 நம்பருங்கிறது கொஞ்சம் பெரிய நம்பர் இல்லையா? அப்போ அதுக்கு நேர் ஆப்போசிட் நடுத்தரமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுனா ஒன்று போனால் அதில் பாதத்தில் போவாங்க. எப்படி அப்படின்னா 0 போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நேரடியாக வந்து நமக்கு ரெண்டாவது கேட்டகரியாக இருக்க அஞ்சாம் நம்பரை தொட்டாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து நடுத்தரமான நம்பர் ஒன்று போனால் கீழே அடியில் போகணும், இல்லைன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுக்கணும். எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் ஆல்ரெடி பெண்டிங் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ நம்ம அதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். ஏன்னா 14 10ங்கிற 2 போர்டு என்னையோட சேர்த்துனா 13, அதையும் சேர்த்துனா 15. இப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் இருக்கிறதுனால அஞ்சாம் நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4க்கு 5, 4க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வராமல் போகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8க்கு 5ங்கிறது ரொம்ப பெனிஃபிட் தான். அதே மாதிரி 9க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக் தாங்க. அதுவும் நம்ம சாரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அந்த 3 நம்பருக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரெண்டாம் நம்பராக தான் இருக்கணும். ஏன்னா 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு. நல்லா நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி 4க்கு 2, 4ஆம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து இந்த 3 நம்பருக்குமே நமக்கு பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ரெண்டாம் நம்பர் தான். 8க்கு 2, அதாவது 9க்கு 4, சாரி 9க்கு 2, 4க்கு 2, 8க்கு 2, இந்த 3 நம்பருக்குமே அதிகப்படியாக குறைஞ்சபட்சமாக நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்தால் உங்களுக்கு இது 2 நம்பருமே அதிகமான சாத்தியக்கூறுகள் பிடிச்சிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்து போடுங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 4 8 அப்படின்னு கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி 9 4 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இப்போ ரெண்டாம் நம்பர் 9க்கு 2, 8க்கு 2, 4க்கு 2, 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 3 4 தான். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 9க்கு 3ங்கிறது நமக்கு வரக்கூடிய நம்பர் தான். நம்ம இன்றைக்கி எதிர்பார்த்தோம், இன்றைக்கி அதுக்கு பதிலாக 9 நம்பர் கொடுத்தா அது வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு 3க்கு 4க்கு 3, 4க்கு 3 வருமான எக்ஸாக்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது நம்ம சொல்லவே வேணாம். அது டேரெக்டான பவர் நம்பர். அப்படி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால அந்த நம்பர் வச்சு கொண்டு வரோம். அதாவது 9க்கு 3, 4க்கு 3, 8க்கு 3. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. அதனால் அது கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வந்துருச்சு அப்படின்னு எடுத்துங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி நம்பர்களும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 9க்கு 3, 4க்கு 3, 8க்கு 3 அப்படிங்கிற இந்த மெத்தடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 9 நம்பர், 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப 9 நம்பர் ஆடலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 9, 8க்கு 9ன்னு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக கொடுப்போம். நம்ம என்ன கொடுக்குறோன்னா 5ஆம் நம்பர் முதல்ல கொடுக்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பர் கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்கு அடுத்தபடியே 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.